உங்கள்கிட்ட ஒரு லாயர் வந்து நீங்கள் செய்கிற அமலுக்காக நான் உங்கள்கிட்ட காசே வாங்காமல் உங்கள் கேஸை வாதாடி தரேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அட ஆமாங்க, நிஜமாவே அப்படி ஒரு லாயர் இருக்காங்க. சாரி, ஒரு லாயர் கிடையாது, ரெண்டு லாயர் இருக்காங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க இது முழுசாக பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், பக்கரா மற்றும் ஆல இம்ரான் என்ற இரண்டு ஒளிவாய்ந்த சூறாக்களை ஓதுங்கள். உண்மையில் அவை கியாமத் நாளில் இரண்டு மேகங்களாகவோ இரண்டு நிழல்களாகவோ அல்லது சிறகுகளை விரித்து நிற்கும் இரண்டு பறவை கூட்டங்களாகவோ வந்து அவற்றை ஓதியவர்களுக்காக வழக்கு நடத்தும், அதாவது அவர்களுக்காக ஆதரவாக பேசும். மாஷா அல்லாஹ். நிச்சயமா குர்ஆன் அப்படிங்கிறது அல்லாஹுடைய வார்த்தை தான். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த ஒரு பிழையும் இல்லாத புனிதமான இந்த அல்லாஹுடைய வார்த்தைகளை நாம் அறிந்து புரிந்து ஓதக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா நம் ஒவ்வொருவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.